அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாவின் பேரருளால் முஹர்ரம் புத்தாண்டு துவங்கிய முதல் தினம் இன்றைய வெள்ளிக்கிழமை. சுபஹான் அல்லாஹ். இஸ்லாமிய புத்தாண்டினுடைய இந்த துவக்கம் பரக்கத்துடையதாக, அபிவிருத்தியுடையதாக, நன்மைகளை இன்னும் அதிகம் செய்ய தூண்டுகிற ஒரு புத்தாண்டாக எல்லாம் வல்ல அல்லாஹ் இவற்றை ஆக்கி தருவானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஹிஜ்ரத் என்று சொல்லப்படுகிற ஒரு மாபெரும் தியாகம் இஸ்லாமிய சமூகத்திலேயே, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலேயே பல தியாகங்கள் நடந்திருக்கிறது. அதிலே ஹிஜ்ரத் என்பது மிக முக்கியமான ஒரு தியாகமாக பார்க்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஒரு சொல் கட்டளைக்கு கீழ்ப்பட்டு மக்காவில் இருக்கக்கூடிய மக்கத்து முஹாஜிர்கள், அதாவது மக்கத்து சஹாபா பெருமக்கள் யாவரும் கையில் கிடைத்த பொருளை மட்டும் எடுத்துக்கொண்டு பெருமானாரோடு நடையாக நடந்து நடையாக நடந்து உடல் முழுக்க புழுதி படிந்திட, ஆடைகளில் புழுதி படிந்திட, அப்படி நடையாக நடந்து மதீனாமா நகரம் சென்றார்கள். அது ஒரு மாபெரும் தியாகம். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு இன்னைக்கு நம்ம வாகனத்தில் போயிடுறோம் இல்லையா? வாகனத்தில் போகிறதுனால நமக்கு கொஞ்சம் சிரமம் தெரியறதில்லை. இருந்தாலும் கூட வாகனத்தில் போனாலுமே உடல் அசதி, உடல் வலி என்பதெல்லாம் ஏற்படுகிறது. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சஹாபா பெருமக்கள் பெருமானாரினுடைய உத்தரவுக்காக வேண்டி அதை சிரமேற்று நடந்தே சென்றார்கள் மதீனா வரைக்கும். எவ்வளவு பெரிய சிரமம்! அல்லாஹு அக்பர். பல்வேறு விதமான சிரமங்கள், பல்வேறு விதமான கஷ்டங்கள், இதையெல்லாம் பெற்று மனம் பொறுத்து கொண்டு மதீனா சென்று சேர்ந்தார்கள். மதீனாவில் உள்ள அந்த சஹாபா பெருமக்கள் மக்காவிலிருந்து நாடு துறந்து வந்திருக்கும் மக்கத்து மக்களை மனந்திறந்து வரவேற்றார்கள், உதவி உபகாரம் செய்தார்கள். எப்படிப்பட்ட உதவின்னு சொன்னால், அந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் அந்த மாதிரி உதவி செய்ய முடியாதுங்க. யாராவது நம்ம இடத்துல உதவி தேடி வர்றாரு அப்படின்னு சொன்னால் ஒரு 5 10 கொடுத்து நம்ம பற்றி விட்டுருவோம். அதான் நம்முடைய நிலை. வர்றாருன்னா ஒரு 5-10 ரூபா கொடுத்துட்டு போப்பா போப்பா அடுத்த இடம் பாருன்னு சொல்லிடுவோம். இல்லைன்னா அதை கூட கொடுக்காம கூட அடுத்த இடம் பாருன்னு சொல்லிடுவோம். ஆனால் அது எப்படிப்பட்ட உதவின்னு சொன்னால், தன்னுடைய சொத்தில் பாதியை கொடுத்தார்கள். அல்லாஹு அக்பர். ஒரு ஆள் உதவி தேடி வர்றாருன்னு சொன்னால் என் சொத்தில் பாதியை நீ வச்சுக்க அப்படின்னு கொடுத்துருக்குறோமா? அந்த மனசு வராது, யாருக்குமே வர முடியாது. ஆனால் மதீனாவில் உள்ள அந்த சஹாபா பெருமக்கள் மக்கத்து முஹாஜிர்களை கண்டதும் கண்ணியத்தோடு அதை தாரை வார்த்து கொடுத்தார்கள். எனவேதான் பிற்காலத்திலே இஸ்லாமிய ஆண்டை எதிலிருந்து துவக்கலாம் என்ற ஒரு கருத்து வரும்பொழுது ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திலேயே ஒரு பிரம்மாண்டமான தியாகத்தை உள்ளடக்கியதாக இருக்கும் இதை ஹிஜ்ரத்திலிருந்து துவங்கலாம் என்று ஹிஜ்ரத்திலிருந்து துவக்கப்பட்டிருக்கிறது இந்த புத்தாண்டு. அந்த புத்தாண்டை பெற்றிருக்கிறோம். அத்தகைய தியாக உணர்வுகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த ஆண்டுகளில் உள்ள ஒவ்வொரு நேரத்தையும் காலத்தையும் வீணாக கழித்திட அப்படிப்பட்ட ஒரு சூழலை நாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லா வளங்களையும் குறைவில்லாத நிறைவாக நமக்கு தந்தருள் புரிவானாக. இஸ்லாமிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.